ஓ நமச்சிவாய நாராயண நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான மற்றற்ற தருணமாக இருக்கிறது. இந்த வீடியோ காணொலியில் சரலக்கணத்தை பற்றி நாம் ஏன் பெருமையாக பேசுகிறாங்க, உயர்ந்த லக்கணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு சூட்சும வலு உள்ளது. அதனால தான் அந்த சரலக்கணங்கிறது உயர்ந்த லக்கணம். மேச முதல் மீன வரைக்கும் உள்ள 12 ராசி அல்லது லக்கணங்களுக்கு 3 வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது ஜோதிடத்தில். சரம், சிரம், உபயம். சரலக்கணங்கிறது மேஷம், கடகம், துலாம், மகரம் அல்லது மகர ராசி. இந்த ராசி இருந்து சந்திரன் இந்த 4 ராசியில் இருந்ததுன்னா அது சரராசி. லானா புட்டுந்து லக்கணம் இருந்ததுன்னா அது சரலக்கணம். சிரலக்கணம்ங்கிறது ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த 4 லக்கணமும் அல்லது 4 ராசிகள். உபயலக்கணங்கிறது மீனம், மிதுனம், கன்னி, தனுசு இந்த 4 லக்கணமும் உபயலக்கணங்கள். ஒவ்வொரு இந்த சரம் சிர உபயத்துக்கு நிறைய வேறுபாடுகளும் குணாதிசயங்களும் நிறைய உண்டு. அது ராசியாக இருந்தாலும் லக்கணமாக இருந்தாலும் இந்த விஷயங்கள் பொருந்தும். அப்போ சரலக்கணம் மேசம். கால புருஷ தத்துவப்படி மேச ராசி தான் 1வது இடம். 1 மேசம், 2 ரிஷபம், 3 மிதுனம், அப்படி வரிசையாக வந்து 12வது ராசி லக்கணங்கிறது மீனத்தை குறிக்கலாம். அப்போ இந்த சரலக்கணம் ஏன் உயர்ந்தது அப்படின்னு பார்க்கும்போது, மேசம் லக்கணமும் ராசினா முத கேந்திரம்னா இரண்டாம் கேந்திரங்கிறது கடகமனை, கடக லக்கணத்தை சொல்லலாம். மூன்றாவது கேந்திரங்கிறது அது துலாம் ராசியை சொல்லலாம். அப்போ மேசத்துக்கு அது 7ஆம் இடமாக வரும், மூன்றாவது கேந்திரம். நாலாவது கேந்திரங்கிறது மகரமணியை சொல்லலாம். அப்போ கால புருஷ தத்துவப்படி முதல் ராசியான மேச ராசிக்கு 4க்குடையவராக வருகிறது கடகராசி. அதே 7க்குடையவராக வர்றது துலாம் ராசி. அதுவே உங்களுக்கு 10க்குடையவராக வர்றது மகர ராசி. அப்போ 1, 4, 7, 10ங்கிறது கேந்திரஸ்தானம். அப்போ அந்த கேந்திரஸ்தானங்கிறது உயர்ந்தது அப்படின்னு சொல்லலாம். திரிகோணங்கிறது 1, 5, 9, அதை விட அதிகமான பலம் பொருந்திய ராசி ஸ்தானம்ங்கிறது கேந்திரம். 1, 4, 7, 10. அதுதான் சரராசி. இப்படி தான் அமைகிறது. ஒரு முக்கோண சைஸில் அமையும்.
அதனால தான் சர லக்கணத்தில் ராசியில் பிறந்தவர்கள் உயர்ந்த நிலையில் அல்லது உயர்ந்து கொண்டே போகக்கூடிய நிலையில், வீழ்ந்தாலும் எழுந்து போகக்கூடிய அவருடைய அந்த உயர்வு எப்போதுமே இருக்கும். மேசராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் தான் அவர் ஆட்சி அதிபதி. அந்த மேச ராசி மேச லக்கணத்தில் பிறந்தவங்க செவ்வாய் மறைமுகமான பலம் பெற வேண்டும். பொதுவாக பாவ கிரகங்கள் மறைமுகமாக பலம் பெறணும், சுப கிரகங்கள் நேர் வலு பெறணும். இந்த மறைமுக வலு நேர் வலு அப்படின்னா பாவக்கிரகங்கள் சனி, செவ்வாய், ராகு, கேது சூட்சும வலுவில் போயிடுவார். அதனால் சனி, செவ்வாய், ராகு முழுமையான பாவக்கிரகங்கள். அந்த பாவக்கிரகங்கள் லக்கணமாக பெற்றாலும் ராசியாக பெற்றாலும் அந்த லக்கணத்துக்கு அதிபதியான செவ்வாய் 3, 6, 10, 11 இது உபய ஜெயஸ்தானம் என்று சொல்லுவார்கள் ராசிக்கும் அல்லது லக்கணத்துக்கும். அதில் 3, 6, 10, 11 மறைந்தாலும் குருவுடைய பார்வை பெற்று பலம் பெற்றால், மறைந்து பலம் தந்தால் அந்த லக்கணம் சிறப்பு வாய்ந்த லக்கணம் என்று சொல்லுவாங்க. அதாவது மேசத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் ஆட்சி பெறக்கூடாது. சுபக்கிரகங்கிறது குரு, வளர்பிறை சந்திரன், புதன், சுக்கிரன், இவர்கள் எல்லாமே சுபக்கிரக வரிசையில் வரக்கூடியவர்கள். அப்போ இவர்கள் 1, 4, 7, 10 கேந்திரத்தில் இருந்து பலம் பெற்றால் அவர்கள் அந்த லக்கணத்துக்கு ராசிக்கு மிக அற்புதமான பலன்களை செய்வார்கள். அப்போது நீங்கள் எந்த ராசி, இந்த சரலக்கணத்தில் மேசம், கடகம், துலாம், மகரத்தை எடுத்துக்கிடும் போது சுபக்கிரகங்கள் இருந்து வலுப்பெற்றால் இதில் ரொம்ப நன்மைகள் நடக்கும். இன்னொரு சூட்சும வலு இருக்கிறது. இந்த காலபுருஷ தத்துவப்படி மேசம், கடகம், துலாம், மகரத்தை பொறுத்த வரைக்கும் இதில் சுபக்கிரகங்களும் பாவக்கிரகங்களும் உச்சமடைகின்றன. இந்த 4 கேந்திர இடத்துல மேசராசியில் சூரிய பகவான் அவர் உச்சமடைகிறார். கடகராசியில் குரு பகவான் முழுமையான சுபக்கிரகம் உச்சமடைகிறார். துலாம் ராசியில் பாவக்கிரகமான சனி பகவான் உச்சமடைகிறார். மகர ராசியில் பாவக்கிரகமான செவ்வாய் பகவான் உச்சமடைகிறார். அப்போ அதனால தான் இந்த சர ராசி சரலக்கணத்துக்கு உயர்ந்த பண்பும் ரொம்ப அதிகமான நன்மைகள் செய்யக்கூடிய நல்ல ராசி நல்ல லக்கணங்கிறது இதுதான்.
இந்த 4 இடத்துலையும் இந்த கோள்கள் உச்சமடைகிறது, ஆட்சி அடைகிறது தான் மிக பொருத்தமான விஷயம். அதனால தான் சர லக்கணம் உயர்ந்த லக்கணம் என்று சொல்லுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நன்றி, வணக்கம்.